குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள்ல முதல் தந்திரத்தில் வரும் அக்னி காரியம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். அக்னி காரியம் அதாவது வேள்வித்தீ ஓம்புதல் அப்படின்னு அர்த்தம். பாடல் 214. வேள்வியின் பயன். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசை பெரு தேவர் குழாமும் விசயம் பெருகிய வேதம் முதலாம் அசைவுயிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே. பெருகிய அப்படின்னா பெருக, வேட்கில் அப்படின்னா வேள்வியை செய்தால், விஷயம் பெருகிய ஆம் அப்படின்னா நன்மை அடைவர், விழுப்பொருள் அப்படின்னா மேலான பொருள், வானம் அப்படின்னா வானத்தில் வாழ்பவர், திசை பெரு தேவர் அப்படின்னா திக்கு பாலகர் என்பர், அசைவிலா அப்படின்னா வேதம் ஓதுதலில் தளர்ச்சி இல்லாத அப்படின்னு அர்த்தம். குற்றம் இல்லாத மேலான வானத்தில் வாழ்பவரும் நிலத்தில் வாழ்பவரும் 8 திக்குகளில் வாழ்பவரும் திக்குகளுக்குரிய திக்கு பாலர்களும் வேதத்தை முதலாக கொண்டு அந்தணர் வேள்வியை செய்தால் நன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 215. மெய்நெறி தலைப்படுவர் ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போகதி நாடி புறம் கொடுத்து உண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படும் மெய்நெறி தாம் அறிவாலே தலைப்பட்டவாறே. ஆகுதி வேட்டல் அப்படின்னா ஆவின் நெய்யை வார்த்து எரி வளர்த்து எரியின் வண்ணரான சிவபெருமானை வணங்குதல். போகதி அப்படின்னா செல்லும் கதி, அதாவது மீண்டும் பிறவியை அளிக்கும் ஸ்வர்க்கத்துக்கு போகும் வழி. ஸ்வர்க்கம் அடைபவரும் மீண்டும் பிறவி எடுப்பார்கள். தலைப்படுதல் அப்படின்னா அறிவை தலையில் செலுத்துதல், இது பிறவிக்கு வாராத வழி அப்படின்னு அர்த்தம். வேள்வியினை செய்கின்ற அரிய மறையிலே வந்த அந்தணர் ஸ்வர்க்கத்தை விரும்பி அக்கினி செயலை செய்து தானத்தை தந்து உணவை உண்பார்கள். தம் விதியை தாமே நிச்சயம் செய்து கொள்ளும் உண்மை நெறியை உணர்ந்தவர் தம் அறிவை சிரசின் மேல் செலுத்தி வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 216. உண்மை நெறி. அனைத்துணை அந்தணர் அங்கியுள் அங்கி அனைத்துணை வைத்ததன் உட்பொருள் ஆன இணைத்துணை யாமத்து இயங்கும் பொழுது துணையனை ஆயது ஓர் தூய் நெறி ஆமே. அனைத்துணை அப்படின்னா பொருந்திய துணை, அதாவது மனைவி. அங்கியுள் அங்கி அப்படின்னா காருகபத்தியம், ஆண் பெண் கூட்டுறவு அப்படின்னு சொல்லுவாங்க. இணை துணை அப்படின்னா சிவசக்தி. யாமம் அப்படின்னா பொழுது புலர்வதற்கு முன் 6 நாழிகைக்கு முன் உள்ள நேரம். இல்லறத்தில் உள்ள அந்தணர் புறத்தில் செய்யும் அக்னியின் தத்துவத்தை அகத்தே உணர்ந்து மனைவியுடன் சேர்ந்து செய்து அதனது உண்மை பொருளை உணர்ந்து சிவசக்தியாக நினைத்து யாமத்தில் இந்த கிரியை செய்வதே பொருந்தும் துணையான மேன்மையுடைய ஒரு நெறி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 217. ஆண் பெண் கூட்டம் இறைவனை நினைந்து அமைய வேண்டும். போது இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்திட்டு மாது இரண்டு ஆகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாது இரண்டு ஆகிய தன்னம் பறவைகள் வேது இரண்டு ஆகி வெறிக்கின்றவாறே. தாது அப்படின்னா சுக்கிலம் ஸ்ரோனிதம், வேது இரண்டாகி அப்படின்னா மாற்றம் அடைந்து ஆண் பெண் சேர்க்கையை விரும்பி அருளை எண்ணி செய்தால் குண்டலினி விளங்கி மேலேறியும் சுசக்தி இருள் நீங்கி ஒளியாயும் விளங்கும். இந்த நிலை எய்தாது சுக்கிலம் சுரோனிதம் ஆகிய கலப்பினால் விளைந்த ஆணும் பெண்ணுமான பறவைகள் மாற்றம் பெற்று இரண்டும் மயக்கத்தை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 218. புருவ மத்தியில் விளங்கும் சுடர் நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு மை நின்று அவிழ் தரும் மத்தினம் ஆம் என்றும் செய் நின்ற செல்வம் தீயதுவாமே. மை நின்று எரியும் வகை அப்படின்னா புருவ மத்தியில் விளங்கும் சுடரின் தன்மை. செல்வம் அப்படின்னா சிவன். ஆண் பெண் கூட்டுறவால் ஏற்படும் உணர்வுடன் மேலே போய் புருவ நடுவில் விளங்கும் சுடரின் இயல்பை அறிவார்க்கு மலம் நீங்கும் நாளாகும். அந்த நாள் நல்ல நாளாகும். எப்போதும் உடலில் நிலை பெற்ற செல்வமான சிவன் அந்த அக்கினியேயாகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 219. வினை முதலியவை நீங்கும் பாழி அகலும் எரியும் திரிபோல் இட்டு ஊழி அகலும் உருவினை நோய் பல வாழி செய்து அங்கி உதிக்க அவை வீழும் வீழி செய்து அங்கி வினை சுடுமாமே. பாழி அகல் அப்படின்னா யோனியான குண்டம், எரி அப்படின்னா தீ, பெண்ணின் இடைப்பகுதி அல்குல் அது ஓமகுண்டம், யோனியில் உள்ள மயிர்கள் தருப்பை புல், தோல் அப்படின்னா சோமக்கொடி, யோனியின் இரண்டு உதடுகள் அக்னி. இதை அறிந்தவன் வாஜபேய யாகம் செய்தவன் ஆகிறான். அவன் எல்லா பாவங்களையும் அழிக்கின்றவன் ஆகிறான். இது உபநிடத கருத்துங்க. யோனி என்ற குண்டத்துள் உள்ள அக்னியை தீ பந்தத்தை போல் மேலே எழுமாறு செய்தால் அடையும் வினைகளும் நோய்களும் முடிவை அடைந்து நீங்கும். கீழே இருக்கும் தீ மேலே நிலை பெற்றால் வினை முதலியவை அழியும். அவற்றை தாங்கி இருக்கும் வினைகளை சுட்டு மேலும் அவை ஏற்படாது காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 220. சிவாக்னி விளங்க அக்னி செயல்பட வேண்டும். பெருஞ்செல்வம் கேடு என்று முன்னே படைத்த அருஞ்செல்வம் தந்த தலைவனை நாடும் வருஞ்செல்வத்து இன்பம் வர இருந்து எண்ணி அருஞ்செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. வருஞ்செல்வம் அப்படின்னா ஞான செல்வம், வேட்க அப்படின்னா வேள்வி செய்ய, பொன் மணி முதலிய பெரும் செல்வம் கேட்டை தரும் என்று முன்னே கூறி அருளிய அரிய ஞான செல்வத்தை தந்த தலைவனான சிவனை நாடுங்கள். மேலான சிவத்தி தலைமீது உணர்வதை எண்ணி ஞான செல்வத்தை நாடி அக்னி செயல் செய்வீர் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 221. சிவபெருமானே ஓமத்துக்கு உரிய தலைவன். ஒன் சுடரானை உலப்பியிலிநாதனை ஒன் சுடர் ஆகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகு ஏழும் கடந்த அத்தன் சுடர் ஓமத் தலைவனும் ஆமே. ஒன் சுடரான் அப்படின்னா ஒளி வடிவான இறைவன், உலப்பிலி அப்படின்னா அழிவில்லாதவன், கண் சுடரோன் அப்படின்னா கண் ஒளியானவன், ஓமத் தலைவன் அப்படின்னா வேள்வி தலைவன், இறைவன் ஒளியின் வடிவாய் விளங்குபவன், அழிவில்லாத தலைவன், ஒளிமிக்க சுடராகி என் உள்ளத்தில் எழுந்தருளியிருக்கும் கண் ஒளியாய் உள்ளவன், ஏழு உலகையும் கடந்த குளிர்ந்த சுடரானவன், இத்தகைய அப்பெருமான் ஓமத் தலைவனான இயமானனும் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 222. இறைவன் அக்னியில் பொருந்தி அருள் செய்வான். ஓமத்துள் அங்கியின் உள் உளன் எம் இறை, ஈமத்துள் அங்கி ரதம் கொள்வான் உளன், வேமத்துள் அங்கி விளைவு வினைக்கடல், கோமத்துள் அங்கி குறைக்கடல் தானே. எம் இறை அப்படின்னா எம் சிவபெருமான், ஓமம் அப்படின்னா பிரணவத்துடன் கூடிய மந்திரத்தால் செய்யும் அக்னி காரியம், ஈமத்துள் அங்கி அப்படின்னா சுடுகாட்டில் செய்யும் கடன்களுள் அக்னி காரியம், அதாவது ஏமக்கடன், கோமத்து அப்படின்னா ஆன்மா, வேமம் அப்படின்னா நெசவு தறி. சிவன் உடலில் எல்லா அக்னி காரியத்துக்கும் மறைந்திருந்து உதவுவான். அவன் இறந்த பின்பு சாரமான சூக்கும உடலிலும் பொருந்தியுள்ளான். நெய்ய பெற்ற ஆடை உரம் பெறுவதை போன்று வாசனா வடிவான வினைகள் திக்குண்டு கடலை போன்று பெருகிவிடுகின்றன. ஆன்மா சிவத்தை நோக்கி சிந்தனையை கடைவதால் ஒலிக்கும் நாத ஒலி ஏற்பட்டு வினை கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 223. இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அடைவர். அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்த அங்கி இருக்கும் வகை அருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும் பதி பொங்கி நிறுத்தும் புகழ் அது ஆமே. அங்கி அப்படின்னா தீ, நிறுத்தும் அப்படின்னா சிரசுக்கு கொண்டு போகும், ஆரண தங்கி அப்படின்னா வைதீக அக்னி, இளைப்ப அப்படின்னா இளைப்பார, பெரும் பதி அப்படின்னா பிரம்மலோகம், தீயை தலைக்கு கொண்டு போகும் ஆற்றல் உடையவர், வைதீக தீயை காருக பத்தினியோடு கூட வளர்த்தவர் ஆவர். மறுமையில் பிரம்மலோகம் முதலியவற்றில் தங்கி இளைப்பாரவும் இம்மையில் மேல்வோங்கும் புகழும் அத்தகையவர்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அந்தணர் ஒழுக்கம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.